வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது கடும் சரிவில் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப தங்கத்தோட விலை, குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஆறாயிரம் அப்படின்னு வந்து சவரனுக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் எதற்கு, இது மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்தாக காணப்பட்டது. பத்து ரூபாய் பைசா விலை சரிவோட நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும், எட்டு கிராம் எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிவோட எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு வந்து வெள்ளியோட விலை நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஆயிரத்திலிருந்து மூன்றாயிரம் நான்காயிரம் வரைக்கும் வெள்ளியோட விலை மட்டும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தொன்னா காணப்பட்டது. ஒரே நாளில் மேற்கொண்டு இருபத்தி ஏழு ரூபாய் கடைசியாக விலை உயர்ந்து ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது. இருநூத்தி பதினாறு ரூபாய் விலை ஏற்றத்தை எழுபத்தி ஏழாயிரத்து அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. இருபத்தி ஐந்து ரூபாய் விலை உயர்வோட எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு இரநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் முழுசாக பதினெட்டு நாள் தான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா சவரனுக்கு ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியுமான்னு கேட்டீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்றத்தின் காரணமாக அமைஞ்சிருக்கு. அது மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருக்க விலையில எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாயும் சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ள வேலையில் ஜியோ ஃபைனான்ஸ் சர்வீஸ் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் காலாண்டில் செயல்பாட்டின் வாயிலாக நானூற்றி தொண்ணூற்றி மூன்று கோடி லாபத்தை ஈட்டுள்ளது. இது சென்ற ஆண்டில் இதே காலாண்டில் காட்டிலும் பதினெட்டு சதவீதம் அதிகமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் காலாண்டில் இந்த நிறுவனத்தின் செயல்பாடுகள் வாயிலாக வருவாயாக ரூபாய் நானூற்றி பதினெட்டு கோடியை ஈட்டியிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் காலாண்டில் இந்நிறுவனம் வட்டி வருவாய் ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியாக குறைந்துள்ளது. இது நமக்கு அதிகமான டிவிடெண்ட்களை இந்த வருடத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கியுள்ளது. என்னதான் இது போன வருடத்தை விட வட்டி விகிதத்தில் வருவாய் குறைந்திருந்தாலும் வருவாய் கிடைத்துள்ளது என்பதே நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பல பங்குகள் கடுமையான சரிவை சந்திக்கும் வேளையில்.